ப்ரோ, ஏதாச்சும் ஒரு டீ கடைக்கு போயிட்டு டீ சாப்பிட்டு டீ கடையில் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட காசு இல்லைன்னு சொல்லுங்கள். இதை எப்படி ஃபன்னாக பண்ணுறது மட்டும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டீ ஒன்றுங்க. சரி, காற்று வந்தால் இதாகாமல் இருக்கிறதுக்கு.
காற்று வந்து உள்ள அடியில் வந்து மேலே வருது.
ஏன் அதில் வேணாம், மஞ்சள் டம்ளர் தான் வேணும். மஞ்சளில் தான் நான் குடிப்பேன்.
ஓ, அப்படியே நீ மஞ்சள் தேய்ச்சி குடிக்கிறீங்க?
மஞ்சள்லாம் தேய்ச்சி குளிக்கிறீங்க, மஞ்சளில் தாங்க வேணும். மல்லிகைப்பூ மாதிரி போடுங்கண்ணா.
நான் பாய் கேட்டு
ஆ சரி, ஓகே ஓகே. டீ குடித்தாவே தூக்கம் வருது, ஸ்பெஷலே அதுதான்.
மானிட்டருக்கு வரக்கூடாது டீயை குடிப்போம்.
ஆ, ஆனால் இங்கே டீ குடித்தாவே தூக்கம் தான் வருது.
போய்
அந்த அளவுக்கு ஸ்பெஷலாக போடுறாரு மாஸ்டர்.
ஸ்பெஷலாக போடுறேன் நான். ஏன் ஸ்பெஷலாக ஏதாவது வேணுமா சொல்லி கடை கூட்டிகிட்டு போய் வாங்கி தரேன்யா. குடிக்கிற ரெடியா? இந்தா குடி.
அவன் இருப்பான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நைட்டு தூங்க இருக்கும்போது ஃப்ரெண்டு ட்ரெஸ் பண்ணி போறான். அவளை பார்த்த.
ஓ, இது வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தான் போட்டு விடுங்க.
ஆமா ஆமா. அவன் வந்து ஒரு ஊருக்கு கூட்டி வந்து அவன் அவன் வந்து உள்ள மாமா உள்ள மாமா உள்ள மாமா பெரியவர் கூட குள்ளமாவனா அண்ணன் பையன் இருப்பாடி. தம்பி தம்பி ஒரு குழந்தை வந்து ஹாஸ்பிட்டல் அவன் எடுத்து போயிட்டுருந்தான்.
அட உக்கார அப்ப இது சம்சாரம்.
போட போயிட்டுருந்தான். குழந்தை அவன் எடுத்து போடா, பொண்டாட்டி பிறந்தா போயிட்டா. லட்சுமணனும் அவளுக்கும் குழந்தை குழந்தை எடுத்து போயிட்டுருக்காங்க.
போய் பணம் கொடுத்து போடுறதா?
அண்ணா, பர்ஸு வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேண்ணா. ஏதோ அந்த டீக்கு மட்டும் அமௌண்ட் கொடுத்துருங்க. ஒன்று நான் யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கேண்ணா, கேமரா வச்சுருக்கேண்ணா, அதுக்காக தான் நான் ப்ராங்க் பண்ணுறேன்.
நான் பார்த்தேன்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா.
அந்த மைக்கை பார்த்தாலே தெரியும்.
இது ஆக்சுவலாக பேக்கரியிலேயே அதுதானே பண்ணோம். மைக்கு சின்ன மைக்கு வைக்கலான்னு பார்த்தா இப்போ ஆர்டர் போட்டிருக்க குட்டி மைக் வந்து அது வரைக்கும் இதையே போடலான்னு போட்டு.
அந்த மைக்கை கொஞ்சமாக பார்த்துருக்கலாம்.
ஆக்சுவலாக பைக் நம்ம ஆட்டோமொபைல் சேனல் வச்சுருக்கோம், அதுக்கு இதுதான் கிளியராக இருக்கும். ஸோ அதனால இதை வச்சே ப்ராங்க் பண்ணலான்னு சொன்னோம்.